ஆண்டாள் திருவடிகளே சரணம். கோதா நாச்சியார் ஆஸ்திக அன்பர்களுக்கு அடியேனுடைய பணிவான நமஸ்காரம். ஐந்து வருடங்களாக இந்த திருப்பாவையை நம்ம அனுபவிச்சுட்டுருக்கோம். முப்பது பாசுரங்களை அனுபவிச்சாச்சு. அதை கேட்டு மகிழ்ந்த உங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏதாவது பிழை இருந்தால் க்ஷமிக்க பிரார்த்திக்கின்றேன். ஆண்டாள் திருக்கல்யாணத்தோட இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். முப்பது திருப்பாவை பாடினா நம்ம ஆண்டாள் நாச்சியார். இவள் கோவிந்தனுக்கு பிரியமானவள். கோவிந்தானந்த ஜனனீம் கோமளாத்தவனாவளீம் கோதாதராது மேவாமின் மோராயத விசேத்ததா. இவளுடைய இந்த சப்தம் கேட்டதும் கண்ணன் கிளம்பி திருப்பு ஆவை அப்படின்னு விட்டான். ஆ அப்படின்னா மாடுன்னு அர்த்தம். மாவை மாடை திருப்பின்ட்டு ஓடி வந்துட்டான். ஏன்னா இவளுடைய பாசுரத்தை கேட்கணும் அப்படின்னு. இவள் ரங்கநாதனையே கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டா. அதனால தன் தன்னுடைய அப்பா கிட்ட, அப்பா பெரியாழ்வார்கிட்ட அதை சொன்னால், அவர் என்ன பண்ணினார், பூலோகத்தில் நூற்றி ஆறு திவ்யதேச பெருமாளையும் சொல்லிகிட்டே வந்தார். நீ யாரம்மா கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படின்னார். அப்போ ஆண்டாள் சொல்கிறா, எல்லாரையும் வர சொல்லுங்கோப்பா, நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா. இவ செலக்ட் பண்ணுறா. நூற்றி ஆறு திவ்யதேச பெருமாள்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணுறா. பெரியாழ்வார் அழைச்ச உடனே கருட வாகனத்தில் எல்லாரும் ஓடி வந்துட்டா. எங்கே வந்தா? ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்துட்டா. இன்றைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இந்த உற்சவம் அஞ்சு கருட சேவைன்னு நடக்கிறது. நூற்றி ஆறு பெருமாளும் வந்தால் அந்த ஊர் தாங்காது இல்லையா? அதனால அவளுக்கு ரெப்ரசன்டேட்டிவாக சில பெருமாள் மட்டும் வருவார். அஞ்சு பெருமாள் வருவாராம். ஒருத்தர் உள்ளூர் பெருமாள் வடபத்திர சாயி, இரண்டாவது மாப்பிள்ளை யாருன்னா ரங்கமன்னார், மூன்றாவதாக சிவகாசியில் இருக்கிற திருத்தங்கல் அப்பன் அவர் வந்துவிட்டார், நான்காவதாக கள்ளழகருக்கு பிரதிநிதியாக அந்த ஊர்லேயே பக்கத்தில் இருப்பவரான காட்டழகர் வந்துவிட்டார், ஐந்தாவதாக திருவண்ணாமலைன்னு ஸ்ரீவில்லிபுத்தூரில் பக்கத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாள் அவரும் வந்துட்டார்.
இப்படி அஞ்சு பெருமாளும் வந்தா பெரியாழ்வாரும் ஆண்டாளும் ஹம்ச வாகனத்தில் வந்தா அரையர் எல்லா பெருமாளையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். அந்த சமயத்தில் ஆண்டாள் நாச்சியார் எல்லாரையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு ரங்கமன்னார் கழுத்தில் மாலையை போடுவாள். உடனே வாரணமாயிரம் பத்து பாசுரங்களை எல்லாரும் பாடுவாள். இப்படி ஆண்டாளினுடைய திருக்கல்யாணம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடக்கும். அந்த கல்யாணத்தை சேவிச்சா என்ன பலன்னு ஆண்டாளே அந்த வாரணமாயிரம் பாசுரத்தில் சொல்லியிருக்கா. ஆயனுக்காக நான் கண்ட கனவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வரே. நல்ல பிள்ளைகளை பெற்று மகிழ்வர். கல்யாணம் ஆகாத பெண்ணுக்கு கிருஷ்ணன் போல கணவன் கிடைப்பான். கல்யாணம் ஆன பெண்ணுக்கு பெரியாழ்வார் போல நல்ல பக்தி உள்ள குழந்தை பிறக்கும்னு சொல்லி ஆண்டாள் ரங்கமன்னாருக்கு அடியேன் மங்களம் பாடி அமைகிறேன். கருமுகில் வண்ணனுக்கு காவேரி தீரனுக்கு திருப்பாவை உரைத்தார்க்கு தென் புதுவை கோதைக்கு மருவி அவர் திருப்பாதம் மாநிலத்தை வாழ்வார்க்கு ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம் ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம் ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம்.